தலைநகர் டெல்லியில் வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. இதனால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளானார்கள். இந்நிலையில் வட மாநிலங்களில் வீசும் வெப்ப அலை படிப்படியாக குறையும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை தொடங்கவிருக்கும் நிலையில் தமிழ்நாடு உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெப்ப அனல் வீசி வருகிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக வெப்பம் தகித்து வருகிறது. தலைநகர் டெல்லியில் இதுவரை இல்லாத வகையில் இன்று நூற்று இருபத்தி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவானதால் மக்கள் வெளியே நடமாட முடியாமல் தவிக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் டெல்லியில் ஏசி உள்ளிட்ட மின் சாதனங்களின் பயன்பாடு அதிகரித்திருப்பதால் மின்சார தேவை எட்டாயிரத்து முன்னூற்று இரண்டு மெகாவாட்டாக உயர்ந்ததாக மின் வாரியம் கூறியுள்ளது. இந்நிலையில் இன்று பிற்பகலில் டெல்லி மற்றும் சுற்று வட்டாரப் பகுதிகளில் லேசான சாரல் மழை பெய்ததால் வெப்பத்தின் பிடியிலிருந்து மீண்டு மக்கள் சற்றே நிம்மதியடைந்தனர். டெல்லியின் அண்டை மாநிலங்களான ராஜஸ்தானில் பலோடியில் நூற்று இருபத்தி நான்கு டிகிரியும், ஹரியானா மாநிலம் சிர்சாவில் நூற்று இருபத்தி இரண்டு டிகிரியும் வெப்பம் பதிவாகியுள்ளது. எனினும் இந்த மாநிலங்களில் நேற்றை விட இன்று வெப்பநிலை சற்று குறைவாக இருந்தது. இந்நிலையில் டெல்லி உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கடும் வெப்ப அலை வீசக்கூடும் என்றாலும் பருவமழை தொடங்குவதன் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் அடுத்து வரும் நாட்களில் படிப்படியாக குறையும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடும் வெப்ப அலையால் டெல்லியில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. எனவே குடிநீரை வீணாக்கினால் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என டெல்லி நீர்வளத்துறை அமைச்சர் அதிஷி எச்சரித்துள்ளார். மேலும் பகலில் வெயிலில் வேலை செய்யும் கட்டுமான தொழிலாளர்களுக்கு பனிரெண்டு முதல் பிற்பகல் மூன்று மணி வரை சம்பளத்துடன் ஓய்வு அளிக்கப்பட வேண்டும் என்று டெல்லி துணை நிலை ஆளுநர் வி கே சக்சேனா கட்டுமான நிறுவனங்களை அறிவுறுத்தியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.